வணக்கம். இன்று நமது சீமான் ஐயாவோட ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணலாங்க. சீமான் ஐயா நாட்டுக்கு நாட்டு மக்களுக்கு நன்மை செய்வாரா செய்ய மாட்டாரா என்ற கேள்வி. தனுசு லக்கணம், மேச ராசி, 9ஆம் அதிபதி யாரு அப்படின்னா சிம்மம். சிம்மம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சூரியன் வீடு. அந்த சூரியன் வந்து 11ல் போய் நீச்சம் பெற்று உட்காந்துருக்கார். அதுக்கு வீடு கொடுத்தவர் பாரு அப்படின்னா சுக்கிரன், அதாவது துலாம் ராசி. அவரு தனுசுல உட்காந்துருக்காரு. பாபத்தில் வந்து 12, ராசியில் வந்து 1. அந்த வீடு கொடுத்த விருச்சிக ராசி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆதிக்கம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ராசியில் 1, பாவகத்தில் 12ல் உட்காந்துருக்கிறாங்க. ஸோ அப்படிங்கும்போது நன்மை செய்வாரா செய்ய மாட்டாரா அப்படிங்க பார்க்கும்போது சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் அதிபதி சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா 11ல் வந்து நீச்சம் பெற்று உட்காந்துருக்காரு. அதாவது பண பற்றாக்குறை ஏற்படும். அதனால் வந்து இவர் வந்து செய்கிறதுக்கு வந்து கொஞ்சம் சிரமப்பட்டு தான் செய்கிற மாதிரி இருக்குது. சாரை வந்து பார்த்தீங்கன்னா விசாக சாரை வாங்கியிருக்காரு, குரு சாரை வாங்கியிருக்காரு. அந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா 7ல் வந்து உட்காந்துருக்காரு. அந்த 7ல் உட்கார்ந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா மனைவி ராசியில் வந்து 7, பாபத்தில் வந்து 6. ஸோ அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா கூட வேலை செய்கிற ஆளுங்களுக்கு அதே மாதிரி மனைவி பார்ட்னர் அந்த மாதிரி அமைப்பில் தான் இவர் வந்து செய்கிற மாதிரி காமிக்குது. பட் ஆனால் மெயினாக வந்து பொருளாதார பற்றாக்குறை வந்து இவருக்கு வந்து அதிகமாக ஏற்படுத்தும். ஸோ அப்படிங்கும்போது இவர் வந்து நன்மை செய்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20% வேணால் எடுத்துக்கலாம், அதிகமாக எடுக்க முடியாது. ஏன்னா வந்து உங்களுக்கு மெயினான வந்து லாபத்தை கொடுக்குறவரே வந்து பார்த்தீங்கன்னா நீச்சம் பெற்றாரு. ஸோ அப்படிங்கும்போது கொஞ்சம் இழுபறியாக தான் இருக்கும். சரிங்களா? இவற்றை வந்து செய்யக்கூடிய தன்மை வந்து இழுபறியாக தான் இருக்கும், செய்ய முடியாது. பெருசாக வந்து மக்களுக்கு வந்து குறைய வந்து தீர்த்து வைக்க முடியாது, வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். அதனால் வந்து எல்லாமே நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி.